COPY RIGHT சர்ச்சை, 20 கோடி கேட்டாரா தனுஷ்? விளக்கமளித்த இயக்குனர் VetriMaaran. VetriMaaran STR 49 Viduthalai 2 படத்தை தொடர்ந்து வாடிவாசல் படத்தை வெற்றிமாறன் இயக்கப் போகிறார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சில காரணங்களால் வாடிவாசல் படம் தள்ளி போயுள்ளது. இதனால் கலைப்புலி எஸ் தானு தயாரிப்பில் STR 49 திரைப்படத்தை வெற்றிமாறன் இயக்க ஒப்புக்கொண்டுள்ளார். சமீபத்தில் இப்படத்திற்கான அறிவிப்பு வீடியோ படப்பிடிப்பில் நடைபெறுகிறது. விரைவில் அந்த வீடியோ அதிகாரப்பூர்வமாக வெளிவர உள்ளது. STR 49 திரைப்படம் வடசென்னை 2 இணையதளத்தில் பேசப்பட்டு வந்த நிலையில் வடசென்னை பட தயாரிப்பாளர் தனுஷ் காப்பிரைட்டாக ரூபாய் 20 கோடி கேட்டதாக தகவல் வெளிவந்துள்ளது. இது மாபெரும் சர்ச்சையான நிலையில் அதற்கான விளக்கத்தை இயக்குனர் வெற்றிமாறன் கொடுத்துள்ளார். STR 49 Vadachennai 2வா? STR 49 திரைப்படம் வடசென்னை 2வாக இருக்கும் என பேசப்பட்டு வருகிறது. அதை நான் கவனித்தேன். ஆனால் அது வடசென்னை 2 கிடையாது. தனுஷ் நடிப்பதுதான் வடசென்னை 2 அன்புவின் எழுச்சியாக இருக்கும். இந்த படம் வடசென்னை உலகத்தில் நடக்கும் ஒரு கதையாகும். அதாவது அதில் இருக்கும் கதாபாத்திரங்கள் சில விஷயங்கள் எல்லாம் இப்படத்தில் இருக்கும். தனுஷ் 20 கோடி கேட்டாரா? தனுஷ் தான் வடசென்னை படத்தின் தயாரிப்பாளர். அப்படத்தின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கான அவரிடம்தான் உரிமை கேட்க வேண்டும். ஆனால் காப்பிரைட் குறித்து தனுஷிடம் பேசும்போது, சார் உங்களுக்கு எது சரியாக இருக்குமோ அதை பண்ணுங்க, நாங்க எங்க சைட்ல இருந்து NOC கொடுக்கிறோம், பணம் எல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். ஆனால் இது குறித்த வதந்திகளை எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு என கூறியுள்ளார். இதன் மூலம் ரூபாய் 20 கோடி தனுஷ் கேட்டார் என பரவி வந்த வதந்திக்கு இயக்குனர் வெற்றிமாறன் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.